Gen Z வந்து இந்த காலகட்டத்துல பயங்கரமான டிப்ரஷன்ல இருக்கிறாங்க. டிப்ரஷனுக்காக டேப்லெட் போடுற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாங்க. அப்படி என்ன gen Zக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிப்ரஷன் பார்க்குறீங்க?
இல்ல, பிரஷர் வந்து உங்களுக்கு அதிகமாகுது. நான் என்ன சொன்னா, gen Z தலைமுறைன்னு மட்டும் இல்ல, gen Z தலைமுறை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கே வந்து பிரஷர் ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னா, கல்விக்கு வந்து நான் இவ்வளோ காசு உன படிக்கிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்.
ஆமா.
என்ட்ரன்ஸுக்கு இவ்வளோ செலவு பண்றேன். எல்லாத்துக்கும் நான் என்ட்ரன்ஸ் வைக்கணும். எல்லாத்துக்கும் நான் படிச்சாகணும். ஒரு ஒரு புள்ளியும் வந்து எனக்கு கவுண்ட் ஆகும். நான் வந்து லட்சக்கணக்கில செலவு பண்ணாதான் காலேஜ் படிப்ப முடிக்க முடியும். கா ஸ்கூல முடிக்க முடியும். லட்சக்கணக்கில செலவு பண்ணாதான் என்னுடைய உயிரையே காப்பாத்திக்க முடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போய்.
<laughs>
அப்ப என்னன்னா, நான் வந்து என் குழந்தைகிட்ட நான் என்ன சொல்றேன், உனக்கு ஸ்கூலுக்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்கிறேன், ஒழுங்கா படின்றேன்.
ம். ஆமா.
நான் என்ன சொல்றேன், நீ புரிஞ்சுக்கிறதுக்காக படின்னு சொல்லலாம். உன்னை நீ வளர்த்துக்கிறதுக்காக படின்னு சொல்லலாம்.
ஓ.
ஃபீஸ் கட்டியிருக்கிறேன் நீ படின்னா, என்ன ஃபீஸுன்னுவான் அவன். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்னன்னா, குழந்தைங்களுக்கு மேலேயே ஒரு பிரஷர நம்ம வந்து போட்டுர்றோம்.
ம்.
பேரண்ட்ஸும் பிரஷர்லயே இருக்கோம். ரெண்டு என்ன பண்றேன், படிச்சு முடிச்சுட்டு நான் வேலைக்கு போறேன். டார்கெட் எனக்கு பிரஷர்.
ஓகே.
முன்னாடி என்னன்னா, காசு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொருள் வாங்குவோம். இப்ப என்ன சொல்றான், நீ பொருள வாங்கிட்டு அப்புறம் காசு குடுன்றான்.
ம். ம்.
அப்ப நான் என்ன பண்றேன், ஃபோன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்க சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு லிமிட்டே கிடையாது.
ஓகே.
பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ஃபோன் வாங்கணும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் ஃபோன் பண்ணீங்க. அன்னைக்கு வந்து ஒரு இரநூறுவா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதே பெரிய விஷயமாயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபானாலும் நீ வந்து வாங்கிக்கப்பா, உனக்கு வந்து இஎம்ஐ கொடுக்குறேன்றான்.
இஎம்ஐ இருக்கு.
அப்போ நான் வந்து படிக்கும் போது ப்ரெஷரு, வேலைக்கு போகும்போது டார்கெட் ப்ரெஷரு, வேலைக்கு போய் நான் ஒரு பொருளை சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கினா இஎம்ஐ ப்ரெஷரு. இதை தாண்டி நான் என்னுடைய கஷ்டங்களையோ மற்றதையோ பகிர்ந்து கொள்வதற்கான ஸ்பேஸே எனக்கு கிடையாது.
ம்.
நான் வந்து என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி இருக்கிறேன். நான் ஒரு ஃபோன் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ப்ரெஷரை வந்து என்னன்னா இப்போ டைவர்ட், எனக்கு வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான இடம் கூட கிடையாது.